முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி ராமேஸ்வரம் அருகே உள்ள அவரது நினைவிடத்தில் பல்வேறு தரப்பினரும் மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அக்னி ஏவூர்தியின் தந்தை, கல்வியாளர், கவிதை ஆற்றல் மிக்கவர், நூலாசிரியர் என பல்வேறு பரிமாணங்களை கொண்டவராக விளங்கிய முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி ராமேஸ்வரம் அருகே பேக்கரும்பில் உள்ள அவரது நினைவிடத்தில் கலாமின் குடும்ப உறுப்பினர்கள் சிறப்பு வழிபாடு செய்தனர். ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து பொதுமக்களும் தன்னார்வ அமைப்புகளை சார்ந்தவர்களும் மனம் கவர்ந்த கலாமின் நினைவகத்தில் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
ஒன்பது வருடங்கள் கழிந்தாலும் இளைஞர்கள் மத்தியிலும் மாணவர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை டாக்டர் கலாம் அவர்கள் வந்து ஏற்படுத்தி சென்றிருக்கார் என்பது கண்கூடாக தெரிகிறது. இதுவரைக்கும் ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வந்து ஒரு மெமோரியலை வந்து பார்வையிட்டு என்பது மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை. ஸோ இந்த ஒரு முதல் கட்டம் முடிந்ததுக்கப்புறம் இரண்டாம் கட்டமாக ஒரு அறிவுசார் மையம் அமைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்திருந்தோம். அதற்கான இடத்தையும் வந்து தமிழ்நாடு அரசின் மூலமாக இப்போ டிஆர்டிஓக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வரும் இளைஞர்களுக்கும் வருங்காலத்திற்கும் இங்கே வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணுவதற்கும் கலாம் அவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் ஒரு அறிவியலை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் இந்த அறிவுசார் மையம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான இன்றியமையாத ஒரு இடமாக இருக்கும்.
நினைவு நாளையொட்டி அப்துல் கலாமின் தேசிய நினைவிடம் மிகச் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தன்னம்பிக்கை நாயகராக விளங்கிய அப்துல் கலாமின் நினைவினை பலரும் நினைவு கூர்ந்து வருகின்றனர்.